ஏசாயா பதினேழாம் அதிகாரம் தமஸ்குவின் பாரம் இதோ தமஸ்குவானது இல்லாமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும் ஆரோவேரின் பட்டணங்கள் பாழாய் விடப்பட்டு மந்தைகளின் வெளியாயிருக்கும் மிரட்டுவார் இல்லாமல் அவைகள் அங்கே படுத்துக்கொள்ளும் கொள்ளும் அரண் எப்பிராயமையும் இராஜாங்கம் தமஸ்குவையும் விட்டொழியும் இஸ்ரேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டது போல சீரியாவில் மீதியா இருப்பவர்களுக்கும் நேரிடும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் அக்காலத்தில் யாக்கோபின் மகிமை குறைந்து போம் அவனுடைய கொளுத்த தேகம் மெலிந்து போம் அவன் ஓங்கின பயிரை அறிந்து தன் கையினால் கதிர்களை அறுத்து ரெப்பாயும் பள்ளத்தாக்கிலே கதிர்களை சேர்க்கிறது போலிருக்கும் ஆனாலும் ஒளிவ மரத்தை ஒழுக்கும் போது நுனி கொம்பிலே இரண்டு மூன்று காய்களும் காய்க்கிற அதின் கிளைகளிலே நாலந்து காய்களும் மீதியாய் இருப்பது போல அதிலே பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீதியாய் இருக்கும் என்று இசரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் அக்காலத்திலே மனுஷன் தன் கைகளின் கிரியையாகிய ஆகிய நோக்காமலும் தன் விரல்கள் உண்டு பண்ணின தோப்பு விக்கிரகங்களையும் சிலைகளையும் நோக்காமலும் தன்னை உண்டாக்கினவரையே நோக்குவான் அவன் கண்கள் இஸ்ரேவேலின் பரிசுத்தரையே நோக்கிக் கொண்டிருக்கும் அக்காலத்திலே அவர்களுடைய அரணான பட்டணங்கள் இஸ்ரேவேல் புத்திரருக்கு மீதியாய் வைக்கப்பட்ட தலையைப் போலவும் நுனி கொம்பை போலவுமாகி பாழாய் கிடக்கும் உன் வளமாகிய கண்மலையை நீ நினையாமல் உன் ரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய் ஆதலால் நீ நேர்த்தியான நாற்றுகளை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் காலத்திலே உன் நாற்றை வளரவும் விடியற் காலத்திலே உன் விதையை முளைக்கவும் பண்ணினாலும் பலனை சேர்க்கும் நாளிலே துக்கமும் கடும் வேதனையுமே உங்கள் இருக்கும் ஐயோ கடல்கள் கொந்தளிக்கிறது போல கொந்தளிக்கிற அநேக ஜனங்களின் திரளும் பலத்த தண்ணீர்கள் இறைக்கிறது போல இறைக்கிற ஜனக்கூட்டங்களின் அமளியும் உண்டாயிருக்கிறது ஜனக்கூட்டங்கள் திரளான தண்ணீர்கள் இறைக்கிறது போல இறைத்தாலும் அவர்களை அவர் அகட்டுவார் அவர்கள் தூரமாய் ஓடி போவார்கள் மலைகளிலே காற்றினால் பறக்கடிக்கிற பதரை போலவும் சுழல் காற்றிலே அகப்பட்ட துரும்பை போலவும் துரத்தப்படுவார்கள் இதோ சாயங்காலத்திலே கலக்கம் உண்டாகும் விடியற் காலத்துக்கு முன் அவர்கள் ஒளிந்து போவார்கள் இதுவே நம்மை கொள்ளையிடுகிறவர்களின் பங்கும் நம்மை சூறையாடுகிறவர்களின் இருக்கும்